ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஹார்ட் ஸ்டண்ட். இந்திய அரசு இதய ஸ்டண்ட் விலையை கட்டுப்படுத்தும் தேசிய திட்டமாகும். இப்போ இதயத்தில் வந்து வால்வு வந்து யாருக்காச்சும் அடைச்சிருக்கும். அப்போ அந்த வால்வை வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வால்வு மாற்றுவாங்க. அதுதான் ஹார்ட் ஸ்டண்ட்டு. இது வந்து இந்தியாவில் வந்து விலை கூட, அதை வந்து சரிசமமாக இருக்கணும், எல்லாரும் பயன்படணும்னு கொண்டு வந்தது தான் ஹார்ட் ஸ்டண்ட் திட்டம். இந்த திட்டத்தால் பொதுமக்கள் மலிவு விலையில் இதய ஸ்டண்டை பெறுகின்றனர். ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இந்தியா முழுவதும் ஸ்டண்ட் விலை ப்ரைஸ் கேப் வைத்தது. Bare metal stent B S M B M S சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு முதல் ஒம்பதாயிரம். ட்ரக் எலைட்டிங் ஸ்டென்ட் சுமார் இருபத்தி ஏழாயிரம் முதல் முப்பதாயிரம். முன்பு ஒரு டிஇஎஸ்ஸின் ஸ்டென்ட்டின் விலை ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை இருந்தது. இந்த திட்டம் வந்து மலிவு விலையில் இதய ஸ்டென்ட் வழங்குறதுக்காண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தின திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இந்தியா முழுவதுமே ஸ்டென்த்து விலையை ஒரு கணிசமான விலையாக இருக்கணும், அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு கொண்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த பேர் மெட்டல் ஸ்டென்த்துங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒம்பதாயிரம் வரைக்கும், அதோட கொஞ்சம் குவாலிட்டியாக ட்ரக் எலூட்டிங் ஸ்டென்த்துங்கிறது இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து சாரி இப்போ வந்து இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரக் எலக்டிங் ஸ்டென்த்தோட விலை ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம், எவ்வளோ ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா இருந்ததை இப்போ முப்பதாயிரமாக ஆக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் விலை குறைச்சிருக்காங்க. யாருக்கு ஆயுஷ்மான் கார்டு ஐந்து லட்சம் காப்பீடு உள்ளதோ அவர்களுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோகிராம் முழுவதும் இலவசம். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஆயுஷ்மான் கார்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஸ்டண்ட்டும் இலவசம், உங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணுறது இலவசம், ஆஞ்சியோபிளாஸ்டியும் இலவசம், கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்லையும். ஸ்டண்ட்டு விலை வந்து எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரை குறைவு. பிஎம்ஜேஏ கார்டு உள்ளவர்களுக்கு முழு இலவசம். தனியார் மருத்துவமனைகளில் குறைந்த செலவு. ஏழை குடும்பங்களுக்கு பெரிய நன்மை. இதய நோயால் மரணம் குறைவாகிறது. இந்த ஹார்ட் ஸ்டண்ட் திட்டம் எதுக்கு மெயினாக கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ வந்து நிறையா பேருக்கு வந்து காசு இருக்காது, அதனால ஹாஸ்பிட்டல் போகாமல் இருப்பாங்க. இந்த திட்டம் கொண்டு வந்ததுனால உங்களுக்கு பிஎம்ஜே கார்டு இருந்துச்சுன்னா தனியார் மருத்துவமனைகளையும் நீங்கள் இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதய நோயால் மரணம் குறைக்கிறதுக்கு இந்த திட்டம் கொண்டு வராங்க. மெயினாக இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு டிஎஸ் ஸ்டென்த்தோட விலை வந்து ஒன்றிலேருந்து ரெண்டு லட்சம் இருந்துச்சு. அது இப்போ இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரமாக இருக்குது. இந்த ஸ்டண்ட்டையும் நீங்கள் பிஎம்ஜே கார்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.